வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி காலையிலே தோட்டத்துக்கு போனேன். கையில் கொடையோடு போயிட்டேன். ஏன்னா மழை வர மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி தூரிட்டு தான் இருந்தது. மிளகா தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய கீரை இருக்கும். அது எடுக்க ஆசையாக இருக்கும். அதனால் கூடையை எடுத்துகிட்டு போயிட்டேன். எதுக்காக காலையிலேயே கீரை எடுக்க போயிட்டேன்னா, இன்றைக்கி வந்து விருந்து. என்னோடய சிஸ்டர் இன்லா வராங்க கொழும்புலேருந்து அவங்க ஃபேமிலியோட. அதனால் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா அவங்க கரெக்டாக லன்ச் டைம் வந்தாங்கன்னா ரெடியாக இருக்கும் லன்ச். அதனால தான் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றதுனால நம்ம வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணிடணும். அது மட்டும் இல்லாமல் மழை வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. கீரையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம போயிடணும். அவங்களும் கொஞ்சம் கீரை கேட்பாங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கீரைலாம் அங்கே சிட்டியில் கிடைக்காது. அதனால் எடுக்கும் போதே நான் சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுறேன். அவங்க போகிறப்ப நாங்கள் கொடுத்து விடுவோம். இன்றைக்கி தோட்டத்தில் யாரும் இல்லை. இன்றைக்கி லீவ்னால் பாருங்கள், ஒருத்தர் கூட இல்லை. நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டும் வந்து கீரை பறிச்சுட்டு போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு தோட்டத்தில் போயிட்டு பீன்ஸ் கொஞ்சம் எடுத்தேன். நல்லா பிஞ்சு பீன்ஸு சூப்பராக இருக்கும். இங்கே வந்து பால் கறி செய்வாங்க பீன்ஸில். எப்படின்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பை இதை போட்டு தாளிச்சிட்டு பீன்ஸை கொஞ்சம் நீட் நீட்டாக உடச்சி போடுவாங்க. போட்டுட்டு தண்ணி பால் ஃபஸ்ட்டு ஊற்றி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, பெரட்டின மாதிரி திக்கு பால் கொஞ்சம் ஊற்றி எடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது பீன்ஸ் வந்து நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கிறதுனால டேஸ்ட்டே தனி தான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பிஞ்சாக இருக்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். இங்கே வந்து சாப்பிட்றவங்களாம் சொல்லுவாங்க, இந்த பீன்ஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் சமைச்சது ரொம்ப நல்லா இருந்ததுன்னு. நாங்கள் சொல்லுவோம், சமைச்சதை விட இங்கே ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் தோட்டத்துலேருந்து எடுக்கிறோம்ல, அந்த டேஸ்ட்டே தனி. பச்சையாக சாப்பிட்டாலே அந்த பீன்ஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ சமைச்சோன்னா பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டு கூட தான். அதுதான் வித்தியாசம் வீட்டிலேருந்து எடுக்கிறது. ரொம்ப முத்தியெல்லாம் இருக்காது, ரொம்ப பிஞ்சாக இருக்கும் பீன்ஸ். இப்போ பீன்ஸும் நான் வந்து சேர்த்து தான் எடுக்கிறேன். சிஸ்டர் இன்லா வந்தாங்கன்னா அவங்களுக்கும் பீன்ஸ் கொஞ்சம் கொடுத்து விடுவோம். கீரை, அப்புறம் தோட்டத்தில் என்னெல்லாம் இருக்குதோ மிளகா அதெல்லாம் அவங்க கொண்டு போவாங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு சின்ன கூடை ஃபுல்லாக எடுத்துட்டேன். நல்ல பீன்ஸ்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூலும் க்ளீன் பண்ணுறாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக தண்ணி பிடிச்சி பிடிச்சி அதில் ஃபுல்லாக சகதியாகிட்டு பாசை பிடிச்சிருக்குது. அதனால் இன்றைக்கி க்ளீன் பண்ணுற வேலை நடக்குது. நல்லா சொரண்டிட்டு தேய்ச்சி நல்லா கழுவிடல. ஆனால் ரெண்டு நாள் தண்ணி ஊற்றுற வேலை இல்லை.
අර බිත්තියත් පුළුවන් නම් අර මේක ඒක අර ඒකත් පොඩ්ඩක්
இதில் நான் ஒரு நாள் கூட தண்ணி இருக்கும் போது இறங்குனதே இல்லை. அவ்வளோ சில்லாக ஐஸ் வாட்டர் மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு பயம். அது பாருங்களேன், போக போக ஆழம் அதிகமாகிட்டே இருக்கும். நான் முழுகிடுவேன் இதில் போனேன்னா. நான் ஆனால் ஆற்றுல குளிச்சிருக்கிறேன் ஒரே ஒரு வாட்டி வந்த புதுசில். இதில் நான் விளையாடுனதே இல்லை.
இந்த சகதி எல்லாம் க்ளீன் பண்ணணும். இந்த சகதியெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த தண்ணி ஆற்று தண்ணி வந்து கெட்டுற இடத்துல ஒரே சகதியாக இருக்குது. அதெல்லாம் அள்ளி வெளியே போட்டு க்ளீன் பண்ணுது. அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ. இப்போ பாருங்க சைடில் எப்படி பாசி பிடிச்சிருக்கு. இப்போ இதே இப்போ சொரணி எடுக்கணும். இதெல்லாம் இப்போ இன்னைக்கு இல்லை, இப்போ நாளைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஆனால் இது எல்லாத்தையும் சொரணி எடுத்துடலாம். ஏன்னா இப்போ அவசியம் தண்ணி அவசியம் இல்லை. இதை சும்மா அப்படி கையை சுரண்டிடலாம். அப்படியே சாராவே சுரண்டி விட்டுடலாம். பேஷன் கொடி, சுண்டக்காய் சுண்டக்காய் செடி, பேஷன் கொடி எல்லாம் சகதி சகதி சாக்கடை மாதிரி இருக்குது பாருங்க எல்லாம். அந்த ஆனால் இது இந்த மண் அவ்வளோ உரம், செடிக்கு போட்டால் அவ்வளோ நல்லா இருக்கும். இது இந்த வண்டல் மண் வந்து கொல கொலன்னு ஆயிருக்கு இப்போ. இது அந்த மேலே இருக்க டாப் சாயில் கழுவிட்டு வர்றது நல்லா இருக்கும். செடிக்கு போட்டால் அவ்வளோ நல்ல உரம் இது. இப்போ அந்த சைடில் பாருங்க, இந்த பாசி பிடிச்சிருக்கு, அதையும் க்ளீன் பண்ணுறது. இது க்ளீன் பண்ணி அப்படியே எடுக்கணும். இது ஃபுல்லாக எடுத்து தான் இந்த எல்லாத்தையும் அள்ளி போட்டு டேங்கை ஃபுல் க்ளீனிங் பண்ணி கொடுக்கணும். இது அது எப்படி அப்படியே தோல் போய் உறிஞ்சி வருது பாருங்க, ஃபுல்லாக பாசி. இதுதான் இந்த எஸ்டேட்டோட central C N S central nervous system. இங்கேருந்து தான் மெயினாக அந்த வெஜிடபிள் கார்டன்லாம் தண்ணி இங்கேருந்து கலெக்ட் பண்ணி தான் நாங்கள் கீழே அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இதுதான் நம்மளோட மெயின் கலெக்ஷன் டேங்க். இங்கேருந்து தான் டிஸ்ட்ரிபியூஷன் சென்டராக இது. ஆக்சுவலாக இது ஒரு ஸ்விம்மிங் பூல். நாங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ண விட்டோம். ஏன்னா சின்ன வயசில் எல்லா வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருக்குன்னா நாங்கள் யூஸ் பண்ணுவோம் அதை. இப்போ பெருசாக யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் அப்படியே மெயின்டைன் பண்ணவே விட்டு ஸோ we thought இது என்னத்துக்கு சும்மா இருக்குதுன்னு இதை வந்து நம்ம மெயின் கலெக்ஷன் பாயிண்ட்டை மாற்றி இப்போ இது வந்து இரிகேஷனுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். இது ஃபுல்லாக நினைக்கிறேன் ஒரு எனக்கு என்னோட எஸ்டிமேட் படி ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் லிட்டர்ஸ் தண்ணிக்கிட்ட பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு ஃபிஃப்டி ஃபார்ட்டி தௌசண்ட் லிட்டர்ஸ் தண்ணி பிடிக்கும். இதில் இதை இதை வச்சு ஒரு அஞ்சு ஏக்கருக்கு ஒரு நாளைக்கு தண்ணி ஊற்றலாம். அது இதில் கலெக்ட் ஆகிற தண்ணி.
ஒரு கருங்கோழி ஒன்று திடீர்னு அவ்வளோ ஹைட்டுக்கு பறந்து போச்சு. அதுதான் நான் கத்திட்டேன். அந்த கூரை வரைக்கும் பறந்து போயிடுச்சு.
இது பழசு, கொஞ்சம் வாடிடுச்சு. இது பழைய பூ. இது இன்னும் நேற்றுலேருந்து ஒரே பூ ஊதிக்கிட்டு இருக்க.
ஆசையாக இருக்குது.
சரி, ஓகே. இதுதான்ப்பா க்ளீனிங் நடக்குது பாருங்க.
ம். இந்த வாட்டி எல்லா மாமரத்துலேயும் நிறைய பூ பூத்துருக்கு. ஆனால் மழை வந்து வீணாக்குனாலும் ஆக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மழை வந்தாலே கொட்டிடும் பூ எல்லாம், அவ்வளோ பூ இருக்கும் மரம் ஃபுல்லாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொழுந்து மலைக்கு போயிருந்தேன். இதுவும் நம்ம மலை தான் ஃபுல்லாக. ரொம்ப ஹைட்டுக்கு போகணும் நடந்து. அதனால் எப்பயாவது தான் நான் இந்த பக்கம் வருவேன். இன்றைக்கி சிஸ்டர் இன்லா வந்திருந்ததுனால அவங்க கூட சேர்ந்து நான் என்னோடய ஹஸ்பண்ட் எல்லாரும் போனோம் மேலே. எவ்வளோ அழகாக கொழுந்து பாருங்கள், நல்லா இருக்குது அங்கே. எப்படியோ கஷ்டப்பட்டு மேலே போயிட்டோம். பயங்கரமாக மூச்சு வாங்குது. ஆனால் பள்ளத்தாக்க பாருங்கள் எப்படி இருக்குது. மேலே இருந்து பார்த்தா நல்லா வியூ சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் மேலே போகிறது தான் கொஞ்சம் கஷ்டம். எப்படியோ போயிட்டோம். மூச்சு வாங்க வாங்க கொஞ்சம் நின்று நின்று எப்படியோ போயிட்டோம். திரும்ப இறங்கும் போது பார்த்து இறங்கணும், கொஞ்சம் சறுக்கிற மாதிரி இருக்கும் அந்த இடம்லாம். இவங்க தான் என்னோடய சிஸ்டர் இன்லா போயிட்டுருக்குறாங்க. பின்னாடியே நான் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்குறேன். நாங்கள் இன்னும் மேலே போகல, போயிட்டு பாதி வழியிலே திரும்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் எங்களால் போக முடியல. இந்த ஆலமரத்தில் பாருங்களேன், ரெட் ரெட்டாக அழகான பழம் இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மரத்து கீழே ஒரு சின்ன கோயில் ஒன்று, முனியாண்டி கோயில். இந்த ஆற்றை தாண்டி தான் நம்ம மலைக்கு போகணும். திரும்ப ஆற்றை தாண்டி தான் வீட்டுக்கு போகணும். தண்ணி இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, மழை அதிகமாக இல்லாததுனால. பெரிய மழை வந்துச்சுன்னா அந்த கல்லெல்லாம் தெரியாது, அவ்வளோ தண்ணி ஓடும். அப்படியே இந்த ஆற்றை தாண்டி போயிட்டுருக்குறோம். இது எவ்வளோ உதவியாக இருக்குது இங்கே இருக்கிற மக்களுக்கு. நல்லா குளிக்க, துணி துவைக்க, எல்லாத்துக்கும். குடிக்க இதுலேருந்து எடுக்க மாட்டாங்க, குடிக்க வந்து ஊற்று தண்ணி தான். நல்லாயிருக்கும் அந்த இடம். ஒரு அழகான பூ ஒன்று பார்த்தோம் போகிற வழியில். அது ஒரு சின்ன கொடி, அதை கையோடு கொண்டு போயிட்டோம் வீட்டில் போய் வைக்கலான்னு. அடுத்தது கொஞ்சம் ரோஸ் எல்லாம் கட் பண்ணி அவங்களுக்கு போகிறப்ப கொடுத்து விடுறதுக்கு கட் பண்ணிகிட்டு இருந்தேன். பயங்கர முள், கட் பண்ணுறேன் கையில் நல்லா குத்துது முள்.
அவங்க கொண்டு போகிறதுக்கு கேட்டாங்க. முன்னாடியெல்லாம் தோட்டத்தில் நிறைய ரோஸ் இருக்கும், பெரிய பெரிய ரோஜா பூ இருக்கும். இப்போ கொஞ்சம் கம்மி ஆயிடுச்சு. ஒரு வாட்டி ஆட்டுப்பட்டியிலேருந்து ஆடு வந்து எல்லா ரோஜா செடியும் கடித்து சாப்பிட்டுச்சு. ஆடு வாயை வச்சா சரியாக செடி வளராதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் திரும்ப திரும்ப வாங்கி வச்சது தான் இதெல்லாம். முன்னாடி பெரிய பெரிய ரோஸ் இருக்கும். இது ரொம்ப மேலேருந்து என்னோடய ஹஸ்பண்ட் எடுத்து கொடுத்தாங்க. காட்ஸ் லைட் தெரியுது பாருங்கள், மேலே டாப்லேருந்து எடுத்தது இது. அவ்வளோதான் மக்களே இன்றைக்கி வீடியோ. இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு மறுபடியும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.